karukkavinoth பின்னணியில் முப்பத்தி ஏழு வயது பெண்மணி, கசிந்த பகீர் தகவல், இன்னும் என்னெல்லாம் இருக்கோ? ஆளுநர் மாளிகை என்பது எப்பொழுதுமே ஒரு பரபரப்பான மற்றும் பாதுகாப்பு நிறைந்த ஒரு இடமாகும். இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் போலீசார் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். வெளியாளர்களும் திடீரென்று ஆளுநர் மாளிகைக்குள் அனுமதிக்க முடியாது. முன்பதிவு எடுத்த பிறகு தகுந்த கண்காணிப்பு மற்றும் சோதனைக்கு பிறகே அவர் ஆளுநர் மாளிகைக்குள் அனுமதிக்கப்படுவர். அப்படி இருக்கும் ஒரு இடத்தின் முக்கிய வாசல் முன்பே பெட்ரோல் குண்டு வீழ்த்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதாவது கடந்த வருடம் அக்டோபர் மாதத்தில் போலீசார் பலத்த பாதுகாப்பு இருந்த பொழுதும் ஒரு இளைஞர் ஆளுநர் மாளிகையில் இருந்து அங்குமிங்கும் நடந்து பிறகு காவலர்கள் அசந்த நேரத்தில் மாளிகையின் முன் வாசலிலேயே பெட்ரோல் குண்டு வீசி எறிந்துள்ளார். உடனடியாக சுதாரித்த போலீசார் தப்பி ஓடிய அந்த இளைஞரை விரட்டி பிடித்து விசாரணையை மேற்கொண்டனர். அப்பொழுது அவர் ரவுடி karukkavinoth என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து ஆளுநர் மாளிகைக்கு மேலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. அது மட்டுமின்றி ஆளுநர் மத்திய அரசிற்கும் இது குறித்து ஒரு அறிக்கை ஒன்றை அனுப்பியிருந்தார். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இந்த வழக்கு என்ஐஏ அதிகாரிகளுக்கு மாற்றப்பட்டு கருக்கா வினோத்தும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அத்தோடு சமீபத்தில் கூட இந்த வழக்கு தொடர்பாக குற்றப்பத்திரிகையை என்ஐஏ தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கருக்கா வினோத்திற்கு நெருக்கமான முப்பத்தி ஏழு வயதான ஒரு பெண் குறித்து அதிகாரிகள் தகவல் அறிந்து அவரது வீட்டில் சோதனையிடும் பொழுது அங்கு கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மூலம் அந்த பெண் விபச்சாரத்தில் இருந்து உள்ளார் என்பதும் பலரை இது போன்ற விபச்சாரத்தில் ஈடுபடுத்தியதும் தெரிய வந்துள்ளது. மேலும் இதில் பல பள்ளி மாணவிகளையும் ஈடுபடுத்தியுள்ளார் என்ற பரபரப்பான தகவல்களை பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். அதாவது மாநில விபச்சார தடுப்பு பிரிவுக்கு தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட வழக்கின் விசாரணையில் அந்த பெண் தன் மகளின் பள்ளி தோழிகளிடம் நெருங்கி பழகி நடனம் கற்றுத் தருவதாகவும் அழகு கலை கற்றுத் தருவதாகவும் ஆசை காட்டி அந்த குழந்தைகளை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி சீரழித்த அவலம் வெளிப்பட்டது. குறிப்பாக ஹைதராபாத், கோவை போன்ற நகரங்களுக்கு அந்த பெண்களை அழைத்துச் சென்று கட்டாய விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய கொடூரம் நெஞ்சை புழிகிறது. மேலும் அந்த குழந்தைகளின் குடும்ப நிலையை தெரிந்து கொண்டு பண ஆசையும் காட்டி மறுத்தால் ஏற்கனவே ரகசியமாக எடுக்கப்பட்ட அந்தரங்க புகைப்படங்களை பொதுவெளியில் வெளியிட்டு விடுவதாக மிரட்டியும் விபச்சாரத்தில் ஈடுபடுத்தியுள்ளனர். இதுவரை ஏழு பேர் இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிறு குழந்தைகளை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய இந்த கொடூர குற்றம் மன்னிக்க முடியாதது. அந்த நபர்களுக்கு கடும் தண்டனை விதிக்கப்பட வேண்டும். அவசரகதியான உலகத்தில் பொருளீட்டும் நிர்பந்தத்தில் இயந்திரம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் தங்கள் குழந்தைகள் என்ன படிக்கிறார்கள், யாருடன் நட்பு கொண்டிருக்கிறார்கள் என அறிந்து கொள்ளாமலும், எங்கு செல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என தெரிந்து கொள்ளாமலும் தங்களின் குழந்தைகளின் எதிர்காலத்தை தொலைத்து கொண்டிருப்பது பெரும் துயரம் என்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.